வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஏழு இவ்விதமாய் கூறுகிறது: யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அதாவது நம்மை பாதுகாப்பவர், எப்போதும் நமக்கு பாதுகாப்பாய் இருப்பவர். யாக்கோபு தன் ஆரம்ப நாட்களில் ஏமாற்றுக்காரராக இருந்தவர். ஆனாலும் கடவுள் தன்னை யாக்கோபின் தேவன் என்று அழைத்து கொள்ள தயங்கவில்லை. ஏன் யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர்? அவர் யாக்கோபிற்கு அவர் வாழ்வின் பல நிலைகளில் அடைக்கலம் கொடுத்த கடவுள். முதலாவது, பொல்லாத மாமனிடம் இருந்து காப்பாற்றுகிறார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் யாக்கோபு தன் குடும்பத்தோடு லாபானிடம் சொல்லாமல் கானானுக்கு திரும்பும்போது லாபான் யாக்கோபின் மேல் கோபமாக அவருக்கு தீமை செய்ய பின்தொடர்ந்து வருகிறார். ஆனால் கடவுளோ லாபானோடு பேசி யாக்கோபை காப்பாற்றுகிறார். யாராக இருந்தாலும் ஆண்டவர் நமக்காக பேசுகிறவர். லாபான் அமைதியாகி விடுகிறார். இரண்டாவது, தன்னால் ஏமாற்றப்பட்ட அண்ணனிடமிருந்து காப்பாற்றுகிறார். தன் தம்பியை ஒரு நாளில் கொன்று போடுவேன் என்று மனதிலே நினைத்திருந்த ஏசாவை ஆண்டவர் மாற்றுகிறார். ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இருவரும் சமாதானமாக கட்டி அணைத்து அழுகிறார்கள். என்ன ஒரு அருமையான காட்சி! இதை யார் செய்தது? நம்மை காக்கும் கடவுளே. மூன்றாவதாக, கடுமையான பஞ்சத்திலிருந்தும் காப்பாற்றுகிறார். தேசத்தில் ஏழு வருடங்கள் பஞ்சம் உண்டான போது ஆண்டவர் யாக்கோபை, யாக்கோபின் சந்ததியை போஷிக்கிறார், காப்பாற்றினார். ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் யாக்கோபு தன் குடும்பத்தாரோடு கானானிலிருந்து பிழைக்க எகிப்துக்கு வருகிறார், பராமரிக்கப்படுகிறார், பிரிந்த மகனை சந்திக்கிறார், சமாதானம், சந்தோஷம். இதுவும் கடவுளின் மகத்தான செயலே. அன்பானவர்களே, இப்படி யாக்கோபை பல நிலைகளில் காப்பாற்றிய கடவுள் நமக்கும் எப்போதும் அடைக்கலமானவர். நம்மையும் பாதுகாப்பார், போஷிப்பார், எப்போதும் நமக்கும் அடைக்கலமாக இருப்பார். ஆம், யாக்கோபின் தேவன் நமக்கு அடைக்கலமானவர். அமர்ந்திருந்து அவரை அறிந்து கொள்ளுவோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.